வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான கிறிஸ்பியான சூப்பரான உளுந்தம் பருப்பு வடை எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து பசங்களுக்கு வந்தீங்கன்னா இந்த உளுந்தம் பருப்பு வடையை அடிக்கடி செஞ்சு கொடுங்க. அதுவும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு நிறையவே கொடுங்க. இடுப்புக்கு ரொம்ப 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 நல்லது. கண்டிப்பாக வேறு எதனா செஞ்சு கொடுத்தா அவங்க சாப்பிட மாட்டாங்க. உளுந்தங்கஞ்சி வடை இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதை நம்ம எப்படி கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் பார்த்தேன்னா இன்றைக்கி வந்து 150 கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசியும் போட்டுட்டு ஒரு ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க தேவையில்ல. ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சாலே போதும். உளுந்து ரொம்ப நேரம் ஊற தேவையில்ல. ஊற வச்ச உளுந்தை நல்லா கழுவி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் லைட், ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஓரளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் லைட்டாக குறை குறைப்பு இருக்கணும். ஏன்னா எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க, பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு சீரகம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா இஞ்சியும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். இஞ்சி பிடிக்காதுன்றவங்க இஞ்சி விட்டுடலாம். அப்படி இல்லை எனக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வேணாம் அப்படின்றவங்க மிளகும் சீரகமும் மட்டும் போட்டு தட்டி போட்டுட்டு அதில் நீங்கள் கொஞ்சம் உப்பு போட்டு சுட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வெங்காயம் பச்சை மிளகாய் இஞ்சி கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு தான் செய்கிறேன். ஏன்னா எப்படி செஞ்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மோர் குழம்புக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் மோர் குழம்புக்காக தான் இதை செய்கிறேன். மோர் குழம்பு வச்சுட்டு இதை போட்டால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடி திக்கான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நம்ம சிம்லேயே தான் எண்ணெயை காய வைக்கணும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா காய வச்சிட்டிங்கனாக்கா வடை பார்த்தீங்கன்னா மேலே நல்லா ப்ரௌன் ஆகிடும், கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா வடை வேகவே வேகாது. அதனால நீங்கள் எண்ணெயை சிம்மில் வச்சு நல்லா ஹீட் ஆக்குங்க. நல்லா ஹீட்டான பிறகு ஒரே கையில நீங்கள் வடை தட்டி போடலாம். ரெண்டு கையால் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இல்லை எனக்கு தட்டி போட வரலை அப்படின்றவங்க வாழை இலையோ இல்லைன்னா பால் கவர் இருக்கும் இல்லைங்களா, பால் கவர் வச்சு கூட நீங்கள் தட்டி போடலாம். கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக வந்துடும். எனக்கு வந்து நான் வந்து ஒரே கையிலேயே போடுறேன். எனக்கு ஃபஸ்ட்டாக வடை தட்டி போட வராது தாங்க. அதுக்கப்புறம் கற்றுக்கினது தான் எல்லாமே. நான் சும்மா அதை கொஞ்சமாக ஒரு கையில் மாவு எடுத்துட்டு 4 விரல் அப்படியே பிடிச்சிட்டு கெட்ட விரல ஹோல்ஸ் போட்டு போட்டுருவேன். சூப்பராக வந்துடும். நான் இப்போ சிம்லேயே தாங்க வச்சு செய்கிறேன். ஹை ஃப்ளேமில் கிடையவே கிடையாது. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். ஏன்னா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சா டக்குனு மேலே கோல்டன் ப்ரௌன் ஆகிடும். ஆனால் உள்ளே வேகாது, சாப்பிட முடியாது நம்மளால. வயிற்று வலி தான் வரும். அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா முடிஞ்சளவு சிம்லேயே வச்சு செய்யுங்க. சிம்மில் வச்சு செஞ்சீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆகும். உள்ளவும் நல்லா உங்களுக்கு சூப்பராக வெந்து கிறிஸ்பியாக வரும் வடை. பச்சரிசி போட்டால் கண்டிப்பாக கிறிஸ்பியாக தான் இருக்கும். உங்களுக்கு பச்சரிசி இல்லைனா கூட பச்சரிசி மாவு கூட நீங்கள் போட்டு கலந்துக்கலாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் உளுந்த வடை சுட்டிங்கன்னா அப்படி ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்படி தாங்க வீட்டில் உளுந்த வடைலாம் செய்வேன். மோர் குழம்பு வச்சாலே கண்டிப்பாக உளுந்த வடை நான் செஞ்சிருவேன், நல்லாயிருக்கும். அது இல்லைனாலும் ஈவினிங்கில் பசங்களுக்கு நான் மிளகும் சீரகமும் போட்டு போண்டா மாதிரியாக சுட்டு கொடுத்துருவேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கடலை, கடலைப்பருப்பு, உளுந்த பருப்பு, எந்த பருப்பு, சிறு பருப்பு எது வாங்கினாலும் நம்ம வந்து டப்பாவில் போட்டு வைக்க சொல்ல வண்டு வந்துடும். அந்த வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு டப்பாலையும் பார்த்தீங்கன்னா இப்போ பருப்புலாம் கொட்டி வைக்கிறீங்கன்னா பிரியாணி இலை இருக்கும் இல்லைங்களா, பே லீஃப்னு சொல்லுவாங்க. அது வந்து எல்லாத்துலேயும் ஒரு 4 நாள் போட்டு வைங்க. போட்டு வச்சிங்கன்னா கண்டிப்பாக வண்டு வராது. அந்த வாசனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த பருப்புலையுமே வண்டு வராது. முடிஞ்சளவு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை எங்களை பிரியாணி இலை இல்லைன்றவங்க மிளகா இல்லைனா 2 மிளகு, இது ரெண்டையும் கலந்து ரெண்டு ரெண்டு போட்டு வச்சிங்கனாக்கா கண்டிப்பாக வண்டே வராது. ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்ஸ். கண்டிப்பாக யூஸ் பண்ணி பாருங்கள். நான் அப்படி தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்கும். வண்டு வராமல் ரொம்ப நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வடை சூப்பராக ப்ரௌனாகி நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு எனக்கு. இந்த வடை பார்த்தீங்கன்னா சும்மாவே சாப்பிடலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ரெசிபியை பார்த்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much.